இப்போ நம்ம வந்து சிக்கன் செய்ய போகிறோம். அதில் வந்து மஞ்சள் கறி செய்யலான் இருக்கோம். அதில் வந்து எண்ணெய் ஒரு நாலு ஸ்பூன்லேருந்து அஞ்சு ஸ்பூன் வரைக்கும் ஊற்றிட்டு சின்ன ஸ்பூனில் பட்டை, கிராம்பு, இலை போட்டுக்கிட்டோம். போட்டுட்டு பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் முந்நூறு கிராம் எடுத்து வச்சுருக்கேன். இது சின்ன வெங்காயத்தில் தான் செஞ்சால் தான் நல்லா டேஸ்ட்டு கூடுதலாக இருக்கும். போட்டுக்கலாம். இது கூடவே நம்ம வந்து பச்சை மிளகா, இது வந்து பச்சை மிளகா தான் மட்டும்தான் காரம். அதனால பச்சை மிளகா வந்து பத்துலேருந்து பதிமூணு மிளகா உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப நீங்கள் போட்டுக்கோங்க. நான் பதிமூணு மிளகா போட்டிருக்கேன். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. வதங்கினதும் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் போட்டுட்டு நல்லா நம்ம பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். இது வந்து நல்லாயிருக்கும். சளியெலாம் பிடிச்சிருந்ததுன்னா குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம்னா சீக்கிரம் சளி எல்லாம் சரியாகும். மஞ்சள் வந்து நம்ம கூடுதலாக போடுவோம். மஞ்சள், பச்சை மிளகா. பச்சை மிளகா அதிகமாக இருக்குன்னு நினைக்க வேணாம். பச்சை மிளகா வந்து கறியில் வந்து போடும்போது காரம் கம்மியாயிரும். மிளகு போடுவோம் லாஸ்ட்டாக. மிளகுக்கு சளி நமக்கு எடுக்கிறதுனால மிளகு போடுறோம். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். சிம்பிளாக முடிகிறது தான் இது. ரொம்ப ரொம்ப சிம்பிள். நமக்கு வந்து நேரம் இல்லை, சிக்கன் எடுத்தால் செய்யறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க வந்து இந்த சிம்பிள் ஐட்டத்தை நம்ம செஞ்சு சாப்பிடலாம். கூட வச்சு சாப்பிட்லாம், சாப்பாடை போட்டும் சாப்பிட்லாம். நல்லாயிருக்கும், சரி டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்துட்டு நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி போட்டு தக்காளி வதங்கிறதுக்கு நான் கொஞ்சம் உப்பு சேர்க்குறேன். கல்லுப்பு இருந்ததுன்னா சேர்த்துக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா வதங்கினோடனே தக்காளி பார்க்கலாம். இப்போ வந்து தக்காளி நல்லா வண வதங்கிடுச்சு. நல்லா சுருள சுருள வதக்கியாச்சு. தக்காளி வதங்கி வதங்கிடுச்சு. வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து ஒன் கேஜி சிக்கன் எடுத்து வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். இப்போ எல்லாமே நான் சொல்கிற அளவு எல்லாமே ஒன் கேஜிக்கு அளவாக சொல்லியிருக்கேன். அது கூடவே நம்ம வந்து கறி வேகிறதுக்கு அளவாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மஞ்சள் தூள் வந்து நல்லா ஒரு ஸ்பூனு ஒன்றரை ஸ்பூன் மஞ்சள் தூள் நிறைய நிறைய போடணும் இதுக்கு. இது பெரிய ஸ்பூனுன்றனால நான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இந்த சிக்கனுக்கு வந்து மஞ்சள் தான் நம்ம அதிகமாக சேர்க்கணும். ஏன்னா நம்ம வந்து இரும்பல் சளிக்கு இது மாதிரி செய்கிறோம், அதனால வந்து மஞ்சள் வந்து அதிகமாக சேர்க்கணும். மஞ்சள், பச்சை மிளகா இதெல்லாம் நம்ம அதிகமாக சேர்க்குறோம். வந்து வேறு எந்த பொடியுமே தேவையில்லை, மிளகாத்தூள் எதுவுமே தேவையில்லை. இதெல்லாம் நல்லா வெந்த வெந்ததுக்கப்புறம் சிக்கன் நல்லா வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நல்லா மஞ்சள் கறி சுருள சுருள நல்லா நம்ம பிரட்டியாச்சு. பிரட்டிட்டு தண்ணி நல்லா ஊற்றி வேக வச்சுக்கோங்க. நம்ம கறி எப்பயும் வேக வைக்கிற மாதிரி நல்லா தண்ணி ஊற்றி வேக வச்சிட்டதுக்கப்புறம் இப்படி ஆயிரும், நம்ம ட்ரை ஆயிரும். இப்படி நல்லா இந்த கண்டிஷனுக்கு வேணும்னா நம்ம எடுத்துக்கலாம். சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்ற மாதிரி இருந்ததுன்னா நம்ம வந்து இப்படி எடுத்துக்கலாம். பார்க்குறீங்களா, இப்படி எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு ட்ரையாக வேணும் அப்படின்னாலும் நல்லா ட்ரை ஆக்கிட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ என்ன பண்ணுறோம், கொஞ்சோண்டு உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப மிளகுத்தூள், ஏன்னா ஏற்கனவே நம்ம மிளகா பச்சை மிளகா வேறு போட்டிருக்கோம், அதனால காரம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா பிரட்டிட்டு நல்லா பிரட்டிட்டோம்னா இதனுடைய கலரே சூப்பராக இருக்குங்க. சாப்பாட்டில் போட்டு நம்ம வெறும் சாப்பாடு வச்சு சாப்பிட்லாம், தயிர் வச்சு சாப்பிட்லாம், தயிர் கூட ரசம் கூட சாப்பிட்லாம். இது கூடவே நான் கொஞ்சம் கொத்தமல்லி தூவி விட்டுக்கிறேன். கொத்தமல்லி கன்ஃபார்மாக வேணும், போட்டோம்னா நல்லாயிருக்கும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ரெண்டாவது சிம்பிளாக முடியக்கூடிய வேலை அது. நம்ம வந்து அந்த பொடி இந்த பொடி அரைக்க தேவையில்லை, எந்த பொடியும் போட தேவையில்லை. உடம்புக்கு நமக்கு ஹெல்த்து நல்ல கூடுதலாக ஹெல்த்து கொடுக்கும். மஞ்சள், பச்சை மிளகா, பச்சை மிளகா அதிகமாக இருக்குன்னு நீங்கள் நினைக்க வேணாம். இது வந்து பச்சை மிளகா கறி தான் இது பேர். சளி நல்லா கரைச்சி விடும். பாருங்கள், கிட்டக்க காட்டுறேன் பாருங்கள், சூப்பராக இருக்கு பாருங்க. அது பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். யாராவது வந்திருக்கும் போது திடீர்னு கெஸ்ட்டு வந்துட்டாங்க, நமக்கு வந்து எதுவும் இல்லை அப்படின்னா வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இருந்தால் போதும். அழகாக நம்ம இந்த மாதிரி செஞ்சு சேவ் பண்ணிடலாம். சூப்பராக இருக்கும். ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். நல்லா சுருள சுருள நல்லா பிரட்டியாச்சு. நீங்கள் எவ்வளோ ட்ரையாக வேணும்னாலும் எடுத்துக்கலாம், காரம் என்ன வேணும்னாலும் நம்ம போட்டுக்கலாம். உங்களுக்கு நீங்கள் என்ன காரம் சாப்பிட்றீங்களோ அந்தளவுக்கு காரம் போட்டுக்கோங்க. பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் கொடுங்க. நல்லா பிரட்டிட்டு எடுத்து சாதத்தில் போட்டு நம்ம சாப்பிட்லாம், வெறுமனையாகவும் சாப்பிட்லாம். இப்போ நம்ம சூர்யா சாப்பிட்டு காட்டுவோம். சாப்பிட்டு சூர்யா. இருக்கிறதுலே பெத்த பீஸ் எடுக்கிற மாதிரி இருக்கே.
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கா? நல்லா இருக்கா? உண்மையாலுமே?
ம்.
ஓகே.